இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். யோசுவா ஒரு பராக்கிரமசாலி. அவனுக்கு யுத்த தந்திரங்கள் நன்றாய் தெரியும். யோசுவா ஞானமும் விவேகமும் உள்ளவன். எரிகோ மற்றும் ஆயி பட்டணங்களை பிடித்த பின்பு யோசுவா மேற்கொண்டு யுத்தம் செய்வதற்கு புது பலன் பெற்று கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்ப கர்த்தருடைய நேரத்திற்காக காத்திருந்தான். வாசித்து பாருங்கள், ஏசாயாவின் புத்தகம் 40வது அதிகாரம் 31ஆம் வசனம். கிபியோனின் மனிதர்கள் யோசுவாவிடம் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டவர்கள். கர்த்தருடைய நேரம் வருகிறது. கானானின் 5 ராஜாக்கள் கிபியோனின் மீது யுத்தம் தொடுக்க வருகிறார்கள். இதை கேள்விப்பட்ட யோசுவா கிபியோன் ஜனங்களை காக்கும்படி தன் இராணுவத்தோடு கில்காலிலிருந்து கிபியோன் பட்டணத்திற்கு போகிறார்கள். யுத்தம் நடக்கின்றது. எதிரிகளை மேற்கொள்ள ஒரு பகற்பொழுது போதாது என்ற காரணத்தினால் யோசுவா கர்த்தரிடம் பேசினான். பின்பு தன் ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக யோசுவா சூரியனையும் சந்திரனையும் அப்படியே தரித்து நில்லுங்கள் என்று கட்டளை கொடுக்கிறான். ஜனங்கள் தங்கள் சத்துருக்களை சரி கட்டும் வரை சூரியனும் சந்திரனும் அப்படியே தரித்து நிற்கிறது. யோசுவா கர்த்தரை நம்பி கர்த்தருடைய நாமத்தினாலே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கட்டளை கொடுத்தான் என்பதை நாம் மறக்க கூடாது. நாமும் நம்முடைய சுய பலத்தினாலே எதையும் செய்ய முடியாது என்பதை நினைவில் கொண்டு கர்த்தரை நம்பி கர்த்தருடைய நாமத்தினாலே காரியங்களை செய்து ஜெயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தரை சார்ந்திருக்க வேண்டியது தேவ ஜனங்களின் கடமை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். யுத்தத்திற்கு வந்த எமோரியனின் 5 ராஜாக்களும் ஒரு கெபிக்குள்ளே தங்களை காத்துக்கொள்ள ஒளிந்து கொள்கிறார்கள். அவர்கள் இன்னும் பட்டயத்திற்கு இரையாகவில்லை. அந்த கெபி தங்களுக்கு அடைக்கலமாயும் பாதுகாப்பாயும் இருக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு மறைவான ரகசிய இடம் என்று எதுவுமே இல்லையே. அவர்கள் ஒளிந்து கொண்டு இருக்கிற இடம் யோசுவாவுக்கு தெரிய வருகிறது. உடனே யோசுவா கெபியில் இருந்த 5 ராஜாக்களையும் வெளியே கொண்டு வர கட்டளையிடுகிறான். அவர்கள் வெளியே அழைத்து வந்த பின்பு யோசுவா தன்னோடு வந்த யுத்த அதிபதிகளை நோக்கி, நீங்கள் உங்கள் கால்களை இந்த ராஜாக்கள் கழுத்தின் மேல் வையுங்கள் என்று சொல்லுகிறார்.
அவர்கள் அருகே வந்து தங்கள் கால்களை அவர்கள் கழுத்தின் மேல் வைக்க, யோசுவா அந்த ராஜாக்களுக்கு இரக்கம் காண்பிக்காமல் கர்த்தருடைய ஜனத்திற்கு விரோதமாக தீங்கு செய்த 5 ராஜாக்களையும் இப்படி அவமானப்படுத்தி யோசுவா அந்த 5 பேரையும் பட்டயத்தாலே கொன்று 5 மரங்களிலே சாயங்காலம் மட்டும் தொங்க விட்டு சூரியன் அஸ்தமிக்கும் வேளையிலே யோசுவா அந்த சடலங்களை மரத்திலிருந்து இறக்கி அவர்கள் ஒளிந்து கொண்டிருந்த கெபியிலே அவர்களை போட்டு கெபியை மூடிவிடுகிறான். பிரியமானவர்களே, கலங்காதீர்கள். உங்கள் சத்துருக்களையும் கலங்கடிக்க கர்த்தர் ஒரு யோசுவாவை நிச்சயம் அனுப்புவார். விசுவாசியுங்கள். 5 ராஜாக்களின் கழுத்தின் மேல் யுத்த அதிபதிகள் கால்களை வைத்து மிதிக்க கர்த்தர் அவர்களை யோசுவாவின் பட்டயத்தினாலே அவர்களை அடித்து துவைத்து கொன்று போட்டார். இப்படியாக உபாகமம் 33ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் மோசே சொன்ன வார்த்தைகள் இங்கே நிறைவேறுகிறது. கர்த்தாவே, இந்த ஆசீர்வாத நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கின்றோம். இப்போதும் இக்கட்டில் இருக்கும் உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. யாபேசின் ஜெபம் கேட்டு அவனை ஆசீர்வதித்து எல்லா இக்கட்டில் இருந்தும் அவனை விடுவித்து அவனுடைய எல்லைகளை பெரிதாக்கின தேவனே, உமக்கு சித்தமான யோசுவாவை அனுப்பி உமது பிள்ளைகளையும் அப்படியே காத்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இந்த காணொலியை பார்த்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.